அங்க ஆக்களை காணல. மாமி விட்டு தரும் இல்ல. ஓ, வீடு வழியே நிக்கிறாங்களா ஆக்கள்? சரி போ, கொஞ்சம் பூக்கண்டு உள்ளி இருக்கலாமோ? ஆக்கள் இல்ல, கண்டுபிடிச்சிருக்கணும். தேங்காய் விழுந்திருக்கு. ஆக்கள் தானே விட்டேன். இந்த எல்லாரும் பார்க்கணுமா? தேங்காய் விற்கிற விலைக்கு அடிச்சு அதிர்ஷ்டம்.
கண்ணம்மாக்காய், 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 நில்லுங்க இங்க.
ஓமாடா.
என்ன என்ன இதுல நின்று செஞ்சு கொண்டு இருந்தீங்க? இது அங்க கூப்பிட்டு ஏதோ செஞ்சு கொண்டு இருந்தீங்க இதுல இருந்து.
நான் என்ன செஞ்சேன்? நான் உங்களோட விட்டு வந்தேன், உங்களை கூப்பிட்டு ஆக்களை காணையில. அப்ப நான் போறேன் விட்டேன்.
அப்ப இதுல குனிஞ்சு நின்று ஏதோ எடுத்த மாதிரி எல்லாம் கிடந்தது.
கல்லு கால்ல குத்தி போட்டுடா.
ஆ இல்ல, பொய் சொல்லாங்க நீங்க.
உன்னாட்ட போய்
பொய் சொல்லாங்க. என்ன எடுத்தோ எடுத்த மாதிரி பூக்கண்டெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தீங்க. நான் பார்த்து பார்த்து எட்டி எட்டி பார்த்தீங்க.
அந்த கண்டங்கடை விட்ட இல்ல. அப்ப மாமிட்ட கேட்டேன் நான் உங்களோட அம்மாட்ட. அப்ப அவ சொன்னா பிறகு பின்னேரம் வந்து அப்ப நான் நுடுவோம். பிறகு ஆக்கள் இல்லாத நேரம்
ஏதோ ஒன்று எரிஞ்ச மாதிரி இருந்தது, டொக்கன்னு சத்தம் கேட்டது.
விசரே உனக்கு.
என்ன கண்ணம்மாக்கா பொய் சொல்றீங்க? பொய் சொல்லாங்க.
மண்டை கலண்டுட்ட உனக்கு.
மண்டை கலரில் உங்களுக்கு நீங்க இதுல இருந்து எடுத்துட்டு போனீங்க, அதான் கண்டேன் நான் அங்க நான் நின்னேன்.
எங்கடா எடுத்துட்டு போன எடுத்துட்டு போனன்ற கையை ஒரு
ஏதோ தூக்கி எரிஞ்ச நீங்கல்ல இப்ப.
அங்க இந்த பேர் தூக்கி வந்து அதுக்கெல்லாம் நீ கண்ட நீ அந்த பேர் அதுக்குள்ள பேர் அந்த அதுக்குள்ள போய் பேர் போய் பேர். நான் எங்க எறிஞ்சேன் நான் பேர்.
கடா.
பேர் நான் எறிஞ்சேன். நீ அவன்டப்பா பழி சுமத்துற.
நீங்க எரிஞ்ச நீங்க.
என்னடா இருக்கோ?
காணலையே.
அதான் என்னது இருந்தா தானே.
இல்ல, நீங்க எடுத்து எரிஞ்சதை பார்த்து நான்.
அட துளைவா நீ என்னடா நீ?
இப்ப எரிஞ்சதை நான் பார்த்து நானே.
எடே நான் என்ன கை இந்த கை இப்படி பூ மாதிரி இருக்கிறதால உனக்கு இப்படி இப்படி நான் இப்படி செஞ்சேன், இப்படி இப்படி செஞ்சேன் வந்தேன். இப்படி இப்படி செஞ்சேன்னு வரைக்கும் உனக்கு இப்படி கை போனது ஏதோ எரிஞ்ச மாதிரி இருந்திருக்கு போல.
நீங்க உருட்டாங்க கண்ணம்மா.
நான் என்னதை உருட்டுறது?
இதுக்குள்ள எங்க ஏதாவது நீங்க போட்ட மாதிரி இருந்தா காணலையே இதுக்குள்ள இருந்தது.
இவன் துளைவான். நம்படி நீ போய் பார்.
எடுத்து எரிஞ்சு ஒளிச்சு போட்டு அவன கதையை பாரு.
என்ன உது நான் எறிஞ்சது? நீ கண்டறியும் நான் எறிஞ்சது?
இஞ்சி அந்த பத்து அதுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு பாரு.
அட கோதாரி, இந்த அன்னைக்கு தென்னை மரம்.
தேங்காய் விழுந்தா இதுல தான் விழும். நீங்க இங்க இதுல
என்ன நீ என்ன தேங்காய் விழுறது எங்க இப்படி விழுறது தேங்காய் அப்படி போமா?
அங்க ஓலையில பட்டு இங்க தான் வரும் சரியோ? அதை நீங்க எடுத்து ஒளிச்சிருக்கிறீங்க.
மேப்பு போட்டு காட்டக்கூடாது தேங்காய் எங்க விழுறது.
தேங்காய் இருந்திருந்தா
அது தென்னை மரத்துக்கு தெரியும் எங்க விழணும் விழுத்தணும்.
அதுக்குள்ள ஒளிஞ்சல கிடந்தது கீழே அடியில.
அது இப்படி இப்படி இந்த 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 என்னடா தென்னோல வந்து இந்த ஒரு ஒரு தென்னோல வந்து இந்த பக்கமும் போகுது.
பொய் சொல்லாங்க நீ எடுத்த
அப்ப அந்த இதுக்குள்ளால கட்டுக்குள்ளால வந்து இப்படி விழுந்து இதுக்குள்ள இறங்கி இருந்தா நீ என்ன செய்வ?
நீ அது அப்படி என்ன இறங்குது? இப்படி வந்து ஒன்று விழுந்தா ரோட்ல விழுந்திருக்கும், இல்லாட்டி இந்த காணி இது சைட்ல விழுந்திருக்கு. நீங்க எடுத்து அதுல ஒளி
என்னடா இந்த இங்க கொண்டா தேங்காய் இருக்கா? இங்க கொண்டு வா. இந்த தேங்காய் இப்போ ஒரு 60 ரூபா தான் வரும்.
என்ன அறுபது அவங்க? நீங்க எந்த இதுல இருக்கிறீங்க? எந்த இதுல இருக்கிறீங்க?
என்ன இந்த இதுல இருக்கிறேன்? 60 ரூபா இந்த தேங்காய்.
பழைய கால இதுல இருக்கிறீங்களா?
என்ன என்ன இப்ப என்ன
தேங்காய் இப்போ 200 ரூபா விற்கிது. அதான் இப்போ கேட்க போய் சொன்னீங்க. இப்போ 200 ரூபா தேங்காய்.
என்னடா சொல்ற? தேங்காய் 200 ரூபாயோடா?
இப்போ அரசாங்கம்லாம் மாறிட்டாங்கல்ல, அதனால இப்போ 200 ரூபா ஆயிட்டு தேங்காய்.
என்ற கடவுளே,
என்ன நீங்க?
இந்த தேங்காய் 200 ரூபாயோடா?
ஓ, 200 ரூபா விற்கிது தேங்காய்.
அப்போ சரி, நான் என்ன செய்யறேன்? வாரேன் என்ன போயிட்டு.
ஆ, தேங்காய் தந்துட்டு போங்க.
உஞ்ச கொப்பர் வந்து இந்த தென்னை மரத்தை நட்டு விட நாங்கெல்லாம் நம்ம பெரிய ஆனா இந்த சௌரங்கள்லாம் வந்து இதுக்கு தண்ணி ஊத்தி வளர்த்துனாங்க.
ஓ,
அப்ப இந்த தேங்காய் கூட அப்புறம் என்ன சொன்னவர், அடியே தேங்காய் விழுந்தா ரோட்ல கிடந்தா எடுத்துக்கொண்டு போனோம். நான் அன்றைக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கொண்டு போனான்.
அது எனக்கு சொல்லலையா அப்பர்? சரி சரி, நீங்க கதையோட
நீ உங்க இங்க வா, நீ உங்களோட அப்பாட்ட போய் போன் பண்ணி கேட்டுப்பார், இப்படி கண்ணம்மாக்கா ஒரு தேங்காய் எடுத்த வாப்பா, நான் இப்படி கத்தி போட்டேன்.
ஆ சரி, சரி, நீங்க தேங்காய் கொண்டு வைக்கிறேன். நீங்க அப்புறம் வந்து கதைங்க.
இல்ல இல்ல, இங்க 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 வா, நீ அப்பாட்ட நீ இப்ப போன் பண்ணி கேள். விடு விடு
விடுங்க விடுங்க விடுங்க, தேங்காய் விடுங்க, தேங்காய் விடுங்க, தேங்காய் விடுங்க, விடுங்க, தேங்காய் விடு, விடுங்க, தேங்காய் தேங்காய்.
தம்பி, விடு விடு விடு. ஐயோ அம்மா, என்ன நுகம். டேய் துளைவான், கொண்டா தேங்காய், தேங்காய் கொண்டா, கொண்டா தேங்காய் தான் தம்பி.
அடிக்காங்க, அடிக்காங்க, அடிக்க தேங்காய் தேங்காய் தாங்க நீங்க.
அப்புறம் நீ போய் கேள். டேய் தாடா, டேய் தாடா, கரைக்கு தேங்காய் இல்லடா, டேய் தாடா, டேய் உனக்கு எவ்வளவு உதவி செஞ்சேன் நான்.
இல்ல.
துளைவான் சி இந்த நுகத்தையும் பிச்சு போட்டான். அநியாயமா எடுத்த தேங்காய் நைஸா கொண்டு ஓடி இருக்கணும். நான் ஓடாம பத்துங்க தான் பிள்ளையா போயிட்டு துளைவான் கண்டுட்டான். எங்க நின்றாலும் வந்து இவ்வளவு கத்து கத்தைக்குள்ள வீட்டுக்குள்ள போனோட இருந்து போட்டு நைஸா நான் போற கேப்ல வந்திருக்கான். உள்ளாத பொட்டி இந்த பொட்டி இவ்வளவு காலம் இங்க இல்லாத வேலிக்கு எங்க தேங்காய் கொண்டு சமைச்சு சமைச்சு பழக்கப்படுத்திட்டோம். தேங்காய் 200 ரூபாய் எனக்கு தெரியும் தான், 200 ரூபா தான் போகுது எனக்கு தெரியும்னு தெரியாம நடிச்சேன் நான். இப்போ இன்றைக்கு தேங்காய் கறிக்கு என்ன செய்யறது? 12 மணி ஆக போகுது. யார்கிட்ட வாங்குவோம்? வாங்குற என்ன இந்த அங்கால விட்டு மரங்கள் எதுவும் விழுந்திருக்கு, நைஸா பார்த்து எடுத்துக்கொண்டு போவோம். வேற வழி. இவ்வளவு காலம் பிள்ளை போட்டுட்டோமே, நீயும் அப்படித்தான் ஓட்டணும். அந்த அந்த விழுந்துருக்கும் தேங்காய்.
这你别笑。